வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. பிரபஞ்ச உயிரின தன்மாற்றம், இறைநிலையினுடைய தன்மாற்ற சரித்திரம் அல்லது மனிதனுடைய தெய்வீக தன்மாற்ற சரித்திரத்தை நாம் இப்போ சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதுல மிக முக்கியமான ஒரு சிந்தனை இன்று நாம் சிந்திக்கக்கூடியது. இதுல எப்படி இறைநிலை பிரபஞ்சமாக மாறியது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க போறோம். இந்த சிந்தனை தான் பார்க்கிற எல்லா பொருட்களிலும் இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு உணர்வோட இந்த சிந்தனையை கேளுங்க. இந்த சிந்தனை முடிந்ததுக்கு அப்புறம் நாம பார்க்கிற ஒவ்வொரு பொருளையும் பார்க்கிற விதம் முற்றிலுமாக நிச்சயமாக மாறும். இதுல மாற்று கருத்து இல்லை, சரிங்களா? பட் இந்த சிந்தனை எந்த அளவுக்கு நம்ம ஆழமாக எடுத்து சிந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மாற்றத்தை நம்மளால வந்து உணர முடியும், சரிங்களா? ஓகே, இதுல நாலு விஷயம் பார்க்க போறோம். பஞ்சபூதங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குது, எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒண்ணு. இரண்டாவது, நட்சத்திரம், கோள்கள் இவற்றினுடைய தோற்றம் எப்படி இருந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூன்றாவது, வான்காந்தம். அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கண்டென்ட். மகரிஷி ஒரு புக்கே எழுதியிருக்கிறாங்க, வான்காந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. நாலாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு சப்ஜெக்ட், இந்த கோள்களுக்கும் உயிர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன இல்லையா? நாம் அது பஞ்சபூத நவகிரக தவத்துல கொஞ்சம் நம்ம பார்த்துருக்குறோம், இந்த கோள்களுக்கும் உயிர்களுக்கும் இருக்கிற தொடர்பை. இன்னும் டீட்டெயில்டா அமாவாசை, பௌர்ணமி போன்ற காலங்கள்ல நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, எப்படி அவ்வளவு மாற்றம் நமக்கு நடக்குது, அப்ப அந்த கோள்களுக்கும் நமக்கும் உயிர்களுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன அப்படிங்கிறத நம்ம ஆழமாக சிந்திக்க போறோம், சரிங்களா? சரி, இது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பஞ்சபூதங்களுடைய தோற்றம். இதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படையான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இது வந்து அத்தனை கான்செப்டுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு கான்செப்ட் வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய தோற்றம் தான். ஓகே, சரி, இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? எல்லாம் வல்ல இறை ஆற்றல் தன்மாற்றம் பெற்று இந்த பிரபஞ்சமாக பஞ்சபூதங்களாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? அப்ப இறைநிலையினுடைய தன்மை என்ன? பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். இதை தன்னைத்தானே இறுக்கி இறை துகள்களாக மாற்றம் பெற்று அப்புறம் சூழ்ந்தழுத்தும் தன்மையை கொண்டு அதுவே இறை துகள்களாக மாறியது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதற்கு அடுத்தது இந்த இறைவெளியினுடைய தன்னிறுக்கம் என்ன ஒரு அதிர்வை உண்டாக்குதுன்னா, ஒரு நுண்ணிய அதிர்வை உண்டாக்குது. அதாவது ஒண்ணு அழுத்துது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அழுத்த முடியல, மறுபடியும் அது விளக்குது, மறுபடியும் அழுத்துது விளக்குது, அழுத்துது விளக்குது. இது இப்படியே தொடர்ந்து நடக்க அந்த இடத்துல ஒரு நுண்ணிய அதிர்வு ஒன்று உருவாக்குறது. அப்ப அந்த தன்னிறுக்கமும் நுண்ணதிர்வும் இணைந்த போதுதான் நமக்கு என்ன உருவாச்சு? இறை துகள்கள் உருவானது. இந்த இடத்த நல்லா மனசுல புரிஞ்சுக்கோங்க. இறைநிலை தன்னைத்தானே இறுக்கிக் கொள்கிறது, கூடவே நுண்ணிய அதிர்வு அதுல உருவாகுது. இந்த ரெண்டு இணையும் போது அந்த இடத்துல இறை துகள்களானது உருவாகுது. ஆஹ் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் நல்லா பார்த்து மைண்ட்ல வச்சுக்கணும். இறை துகள்களை இமேஜின் பண்ணணும்னா இது போன்ற காட்சிகள் உங்க மனசுல வர்றதுக்கு, ஏன்னா இது பிற்காலத்துல நீங்க இன்னும் நிறைய தியானங்கள் ஆழ்ந்து செய்யும் போது, குறிப்பாக இறைநிலை தவம், சரிங்களா, அது மகரிஷி அவங்க கொடுத்த இறுதி தவம் அதுதான். அவரோட தொண்ணூத்தி ஆறு ஆண்டு கால அனுபவத்துல அவர் கொடுத்த கடைசி தவம் இது. அப்ப இந்த தியானம் வந்து ஒரு மனுஷனை இறை உணர்வை பெறுவதற்காக அவர் கொடுத்தது. அதுல இந்த விஷயத்தை எல்லாம் அவரு மனசுல அகக்காட்சிப்படுத்த சொல்லுவாங்க. இப்ப நீங்க பார்த்து நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். ஒரு இருண்ட வெளி, அதுல மிக நுண்ணிய துகள்கள், கோடான கோடி துகள்கள் உற்பத்தி ஆகுது. அப்ப இந்த துகள்கள் என்ன பண்ணுது? சுழல்கிறது. ஏன்? இறைநிலை அதை சூழ்ந்து அழுத்தும் போது அந்த துகள்கள் சுழல்றதுக்கு ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்ப அந்த சுழலும் தன்மை ஏற்படுது. இன்னும் அந்த அதிர்வு அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது விட்டு விட்டு அழுத்தும் போது அந்த துகள்கள் சுழல்றதுக்கு ஆரம்பிக்குது. சரிங்களா? சரி, இந்த இறை துகள்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது இறை நிலையினுடைய நுண்பகுதி. நீங்க இப்படி புரிஞ்சுக்க கூடாது. அதாவது இறைநிலையிலிருந்து ஒன்று உருவாகி இருக்கிறது. அப்ப அந்த இறைநிலை அதை உருவாக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறைநிலை அதை உருவாக்கல, இறைநிலையே அதுவாக உருவாகி இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது படைப்பு தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இறைவன் எல்லாவற்றையும் படைத்தான், பஞ்சபூதங்களை படைத்தான், உயிர்களை படைத்தான், மனிதனை படைத்தான் அப்படின்னு சொல்லுது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்று. ஆனா மகரிஷி என்ன சொல்றாங்க, இன்னும் உண்மையான தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இறைவனே அந்த உயிர்களாக மாறினான். இறைவன் படைக்கல, இறைவனே உயிர்களாக மாறி. அதாவது இப்படி புரிஞ்சுக்குங்க, பால் தயிர் ஆனது அப்படிங்கிறது கரெக்டா, இல்ல பால் தயிரை உருவாக்கியது அப்படின்னு சொன்னா கரெக்டா? சரிங்களா? பால் தயிரை உருவாக்கியது அப்படின்னு சொன்னா அது தப்பு. பாலே தயிராக மாறியது என்று சொன்னா அது கரெக்ட் இல்லையா? பாலே தயிராக மாறிடுச்சு. இப்ப தயிர் வேற பால் வேற இல்ல. தயிரோட முந்தைய நிலை பால், அப்ப தயிரோட அடுத்த நிலை மோர், அடுத்த நிலை வெண்ணெய், அடுத்த நிலை நெய். இப்ப பாலுடைய அடுத்தடுத்த நிலை பாலே தான் நெய்யா மாறுது. அப்படி இறைவனே இறை துகளா மாறுனா, பஞ்சபூதங்களா மாறினா, உயிர்களா மாறினா, மனுஷனா மாறினா, இறைவனே மாறினான். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு தங்கம் இருக்குது, தங்க கட்டி இருக்குது, அதை எடுத்து நீங்க கம்மலா பண்றீங்க, மோதிரமா பண்றீங்க, வளையலா பண்றீங்க, ஒரு மூக்குத்தியா பண்றீங்க, ஒரு நெக்லஸா பண்றீங்க, ஒரு கொலுசா பண்றீங்க அப்படின்னா, தங்கம் வந்து மூக்குத்திய பண்ணல, தங்கமே மூக்குத்தியாக மாறிட்டது. ஓகேவா? அப்ப தங்கம் வேற மூக்குத்தி வேற இல்ல, மூக்குத்தி தான் தங்கம். சரிங்களா? அந்த ஷேப்புக்காக நம்ம ஒரு பேர் வச்சிருக்கிறோம் மூக்குத்தி அப்படின்னு. ஷேப்புக்காக ஒரு வளைய ஒரு மோதிரம்னு வச்சிருக்கிறோம். ஏன் பேர் வச்சிருக்கிறோம்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்ப அந்த ரூமுக்குள்ள போய் எல்லா பொருளும் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆபரணங்கள். அங்க போய் ஒரு மோதிரத்தை எடுத்துட்டு வான்னா, நீங்க எல்லாத்துக்கும் தங்கம்னு பேர் வச்சிருந்தா நீங்க எதை போய் எடுத்துட்டு வருவீங்க? எல்லாத்துக்குமே தங்கம்னு பேர் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எதை போய் எடுத்துட்டு வருவீங்க? இப்ப நமக்குமே பேர் வைக்கிறது அதனாலதான். இப்போ நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க பாருங்க, எதுக்காக? அடையாளப்படுத்துறதுக்காக வைக்கிறாங்க. இப்போ ஒரு ரூம்ல பத்து பேர் இருக்கிறாங்க, போய் மதன்குமார் கூப்பிட்டு வாங்கன்னா நீங்க என்கிட்ட வந்து நேரா சொல்லுவீங்க. இல்லாட்டி மதன்குமார் வாங்கினா நான் போவேன். இப்ப பொதுவா எல்லாத்துக்கும் மனுஷன்னு பேர் வச்சிருந்தா ஒரு மனுஷனை கூட்டிட்டு வாங்கன்னா யாரை போய் கூட்டிட்டு வருவீங்க? என்ன ஒரு அடையாளப்படுத்துதலுக்காக தான் பேர் வைக்கிறோம். அப்ப இறைவன் தான் எல்லாமா மாறி இருக்கிறான், தங்கம் தான் எல்லாமா மாறி இருக்குது. அது மாதிரி நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக இறை துகள், இறைநிலையே துகளா இருக்கிறதுனால இறை துகள் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். அப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, அப்போ இந்த இறை துகள்கள், கோடான கோடி இறை துகள்கள் சேர்ந்து ஒரு தொகுப்பாக மாறுது. அந்த தொகுப்புக்கு பேர் தான் விண் என்று சொல்கிறோம். விண்ணுங்கிறது என்னங்க? இறை துகளுடைய தொகுப்பு தான் நம்ம என்ன சொல்றோம்? விண்ணுன்னு சொல்றோம்.
அப்ப விண்ணுங்கிறது கோடான கோடி இறைத்துகளுடைய தொகுப்பு. சரிங்களா? சரி, இது நீங்க நல்லா இதையும் கவனம் வச்சுக்கணும். இதுக்குள்ள பாருங்க, ரவுண்டா ஆறு சுத்துது, அதை சுத்தி இறை துகள்கள் கோடான கோடி இருக்குது. சரியா? அப்ப இந்த ஆறு மட்டும் என்ன இருக்குது? கோடிக்கணக்கான இறை துகள்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தொகுப்பா இயங்குறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இதைத்தான் ஆகாஷ் என்று விண் என்று சொல்றோம். இது இத்தாச்சோடு இருக்காது, நமக்காக அவங்க வந்து ஜூம் பண்ணி போட்டிருக்காங்க. இது வந்து மிக மிக மெல்லியதா நுண்ணியதா தான் இருக்கும். சரிங்களா? இது இதுதான் உயிரோட அளவுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம்ல. உயிரின் அளவு என்னங்க? கோவின் மயிரொன்றை நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆயினால் ஆவியின் கூறு நூறாயிரத்து ஒன்று நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த உயிரோட அளவு அப்படிங்கிறது மிக மிக மெல்லியது. சரிங்களா? அப்ப அந்த மிக மிக மெல்லிய அந்த உயிர் அது எப்படி இருக்குதுன்னா கோடான கோடி இறை துகள்கள் சேர்ந்ததே இருக்கு. அப்போ அணு அப்படிங்கிறது மிக மிக நுண்ணிய அணு. அணுக்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்குது, ஆகாஷ், வேதான். சரிங்களா? சரி, இதுல ஒரு முக்கியமான செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, இப்ப நம்மளோட வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது, அதை குழந்தைன்னு சொல்றீங்க. கொஞ்சம் வளர்றான், அவனை பையன்னு சொல்றீங்க. இன்னும் கொஞ்சம் வளர்றான், இளைஞன்னு சொல்றீங்க. இன்னும் கொஞ்சம் வளர்றான், திருமணம் ஆகுது. சரிதானா? ஒரு ஆண். அந்த அடுத்த நிலையில அவர் முதியவர் என்று சொல்றீங்க. அப்ப ஒரே குழந்தை தான் சின்ன வயசுல இருந்து அப்படியே வயசாக ஆக ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இல்லை. ஒரு குறிப்பிட்ட நாள் அவர் உருவாகி வர்றாரு, அப்புறம் வளர்றாரு, நல்லா வளர்ச்சி அடைகிறாரு, முதுமை அடைகிறாரு, இறக்குறாரு. இந்த கான்செப்டை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப விண் அப்படிங்கிறது புதுசா ஒண்ணு உற்பத்தி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுல கோடிக்கணக்கான இறை துகள்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எலக்ட்ரான் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப அந்த எலக்ட்ரான் வேகமா சுத்துது, அதுல கோடிக்கணக்கான இறை துகள்கள் இருக்குது. அது சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அதுக்குள்ள இருக்கிற இறை துகள்கள் எல்லாம் அப்படியே வெளியே வருது, கரைந்து கரைந்து வெளியே வருது. ஏன்னா எந்த ஒன்று சுழலும் போதும் அதனுடைய ஆற்றல் இழப்பு வந்து நடந்துட்டே இருக்கும் இல்லையா? ஒரு பம்பரை வேகமா சுத்தி விடுறீங்கன்னா தொடக்கத்துல சுத்துற வேகமே எல்லா நேரத்துலயும் சுத்தாது, அப்படியே குறைஞ்சிட்டே வந்து குறைஞ்சிட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஸ்டாப் ஆயிரும். அது மாதிரி நாம இந்த விண்ணு வந்து புதுசா உற்பத்தி ஆகும்போது அது ரொம்ப ஸ்பீடா, வெரி ஸ்பீடா வேகமா சுத்துது. ஏன்னா கோடிக்கணக்கான இறை துகள்கள் இருக்குது. அப்ப இது சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, நாம அந்த காயகல்பத்துல படிச்சிருக்கோம்ல, உயிர் ஆற்றல் சுத்தும் போது உள்ள இருக்கிற இறை துகள்கள் தெரித்து வெளியே வந்தது, அதுதான் காந்த அலையாக வெளியே வருகிறது அப்படின்னு சொல்றோம். அப்படி எலக்ட்ரான்ல இருந்து அந்த காந்த அலை வரும்போது அதனுடைய எனர்ஜி லெவல் வந்து குறையுது. அப்படி எனர்ஜி லெவல் குறையும் போது அதுக்கு பேர் புரோட்டான் என்று சொல்றோம்.
இன்னும் அது கொஞ்ச நாள் ஆக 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 இன்னும் எனர்ஜி லெவல் குறைய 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 அதை நியூட்ரான் என்று சொல்றோம். சரிங்களா? குழந்தை சின்ன வயசுல பயங்கர ஸ்பீடா இருக்குது, துடிப்பா இருக்குது. பையன் சின்ன பையன் பயங்கர துடிப்பா இருக்கிறான். இதே அவங்க ஒரு பெற்றோர் ஆகும்போது அவனோட வேகம் குறையுது. இன்னும் தாத்தா ஆகும்போது ரொம்ப வேகம் குறையுது இல்லையா? அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த டோட்டல் எனர்ஜி வெளியே போயிருச்சுன்னா அதுவே பிளாக் ஹோல் என்று சொல்லக்கூடிய கருந்துளையா மாறிடும், சுத்த வெளியா கன்வெர்ட் ஆயிடும். சரிங்களா? அப்ப இந்த விண் தோன்றிய முதல் நிலை அதனோட எடை வந்து nine into ten to the power of twenty eight gram. மிக மிக வெயிட் கம்மி அது எலக்ட்ரானோட வெயிட். எலக்ட்ரானை விட ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு மடங்கு வெயிட் அதிகமா இருக்கிறது புரோட்டான். நியூட்ரான்ங்கிறது அதை விட வெயிட் அதிகமா இருக்கும். கருந்துளைனா வெயிட்டே இருக்காது. சரிங்களா? அப்ப ஸ்பீடு அதிகமாக அதிகமாக வெயிட் குறையும். சரி, ஸ்பீடு அதிகமாக அதிகமாக வெயிட் குறையும், கரெக்ட் தான். ஸ்பீடு அதிகமாச்சுன்னா வெயிட் குறையும், ஸ்பீடு கம்மியாச்சுன்னா வெயிட் அதிகமாகும். இப்ப நீங்க நிக்கிற வண்டியை தள்ளணும்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கணும். ஆனா ரன்னிங்ல இருக்கிற ஈஸியா தள்ளிடலாம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப எலக்ட்ரானுடைய வேகம் என்ன ஸ்பீடில் இருக்குது வந்து உதாரணத்துக்கு போட்டிருக்காங்க, ஒரு தொண்ணூறாயிரம் சுழற்சி ஒரு செகண்டுக்கு, ninety thousand cycles per second உதாரணத்துக்கு போட்டிருக்காங்க. இப்படி இல்லை, அது கோடிக்கணக்கான முறை சுத்தும், நம்ம புரிதலுக்காக போட்டிருக்காங்க. இப்ப அதனோட வேகம் குறைஞ்சு குறைஞ்சு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வரும்போது அது புரோட்டான் ஆகுது. இன்னும் வேகம் குறைஞ்சு குறைஞ்சு ஐம்பதாயிரம் வரும்போது அது நியூட்ரான் ஆகுது. இன்னும் வேகம் குறைஞ்சு குறைஞ்சு ஜீரோ ஆயிருச்சு அப்படின்னா அது கருந்துளை ஆகி விடுகிறது. இதுதான் விஞ்ஞானத்துல இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிற விஷயம். சரி, இப்ப மூலகம் அதுக்கு அடுத்த லெவல். இப்போ அணுக்கள் வந்துருச்சு, அணுக்கள்ல நாலு நிலை பார்த்துட்டோம், விண்ணுல நாலு ஸ்டேஜ் பார்த்துட்டோம். இப்போ ஒரே வகையா இருக்கிற அணுக்களோட கூட்ட மூலகம் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. சரிதானா? எலிமெண்ட்ஸ், மூலகங்கள். மகரிஷி எழுதியிருப்பாங்கல்ல, ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி, அந்த அணுக்கள் இணையறதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஹைட்ரஜன் அப்படின்னா அது ஒரு மூலகம், ஆக்சிஜன்னா ஒரு மூலகம், நைட்ரஜன்னா ஒரு மூலகம். நீங்க இங்கிலீஷ்ல இந்த சாரி சயின்ஸ்ல படிக்கிறப்ப கெமிஸ்ட்ரியில தனிம அட்டவணை அப்படின்னு ஒண்ணு படிச்சிருப்பீங்க, ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு தனிம அட்டவணை அப்படின்னு ஹைட்ரஜன், ஆக்சிஜன், சோடியம், சரிங்களா, யுரேனியம், இப்படியெல்லாம் போட்டு ஒரு தொண்ணூத்தி ஆறு மூலகங்களை போட்டிருப்பாங்க. இப்போ ஒரே வகையா இருக்கிற அணுக்கள் கூடும்போது அதை மூலகம் என்று சொல்கிறோம்.
இந்த எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப தொண்ணூத்தி ரெண்டு மூலகங்கள் இயற்கையில கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போக நாம செயற்கையா நிறைய மூலகங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? சில மூலகங்கள் எடுத்து இணைக்கும் போது புதிய விதமான பொருள் உற்பத்தி ஆகுது. சரி, இப்ப இந்த சில்வர், எவர் சில்வர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது இயற்கையில இருக்கிற மூலகம் இல்லை. அது ஏதோ இரும்பை ஏதோ கன்வெர்ட் பண்றதுக்கு போய் அந்த மூலகமா மாறி போச்சு சில்வரா. அது இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மூலகங்கள்ங்கிறது என்ன? அணுக்களுடைய கூட்டு தான். நாம் இதை ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒரு அணுவா இருந்தா அணு, ரெண்டு அணு இருந்தா காற்று, இருபத்தி ஒரு அணு வரைக்கும் காற்று, இருபத்தி ஒரு அணுக்களுக்கு மேல சேர்ந்தா அது நெருப்பு, ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் சேர்ந்துச்சுன்னா அது நீர், இருபத்தி எட்டு அணு, இன்னும் அணுக்கள் சேர்ந்தா அது நிலம்னு சொல்றோம். அப்ப நாம வந்து அஞ்சே விதத்துல பிரிச்சுட்டாங்க விஞ்ஞானிகள். விண்களுடைய கூட்டு அஞ்சு விதம். ஒண்ணு நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். இந்த அஞ்சையே விஞ்ஞானிகள் என்ன பண்ணியிருக்காங்க, விஞ்ஞானிகள் அஞ்சா பிரிச்சாங்க. விஞ்ஞானிகள் இன்னும் டீப்பா நிலத்திலேயே பல்வேறு விதமான கெட்டி பொருளா, நீர்ல பல்வேறு விதமான திரவங்களா, அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு ஒண்ணுதான். ரைட். இந்த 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 சார்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. இதுல இந்த இடம் பாருங்க, ஆங்கிலத்துல போட்டிருக்கு அப்சல்யூட் ஸ்பேஸ், எட்டர்னல் ஸ்பேஸ், எல்லையற்ற பெருவெளி. சரிங்களா? இங்க இருக்குதா மேல டாப்ல ரெண்டாவதா இருக்கு. இது ஃபார்மேட்டிவ் டஸ்ட். இது வந்து சிறிய இறை துகள்களாக மாற்றம் பெறுது. இந்த இறை துகள்கள் வேதான் என்று சொல்லக்கூடிய விண்களாக மாற்றம் பெறுது. வேதான் அப்படின்னா வேதாத்திரி மகரிஷி அவங்களுடைய பேரை முன்னிறுத்தி அணுக்களுக்கு வேதான் என்று ஒரு நம்ம பேர் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? வேதான்ஸ் அணுக்கள், அணுக்கள் கூடி ஏர் காற்று, ஹெவி ஏர் நெருப்பு, லிக்விட் நீர், சாலிடு நிலம், பஞ்சபூதங்கள் உருவாகுது. அந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்து கேலக்சி, ஸ்டார்ஸ், பிளானட்ஸ் எல்லாம் உருவாகுது. சரிங்களா? நாம் இருக்கிற கோள்கள், நட்சத்திரங்கள் எல்லாம் உருவாகுது. அதுக்கு அடுத்தது பிரபஞ்சம், பால்வெளி மண்டலம் எல்லாம் இதுதான். பஞ்சபூதத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதுல பஞ்சபூதம் சேர்ந்து இந்த பிரபஞ்சமா மாறுது. அதுல ஒரு கோள் தான் நம்மளோட பூமி இல்லையா? பூமியில என்ன இருக்குது? பஞ்சபூத சக்திகள் இருக்கு. விண்ணு, காற்று, நெருப்பு, நீரு, நிலம். அப்ப விண் அப்படிங்கிறது இறை துகளுடைய தொகுப்பு, இறை துகள் அப்படிங்கிறது இறைநிலையினுடைய நுண்ணிய பகுதி. சரிங்களா? அப்ப விண் வேற, இறைவன் வேற அல்ல. விண்ணு தான் இறைவன், இறைவனே விண்ணாக வந்திருக்கிறான்.
இதைத்தான் சைவ சமயத்துல சிதம்பரத்துல இறைவனை வழிபடுறாங்க அப்படின்னு நீங்க போனீங்கன்னா சிதம்பர ரகசியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த காமிப்பாங்க. அந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது. அப்ப ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க நினைக்க கூடாது. தத்துவம் புரிஞ்சவங்களுக்கு தெரியும், இறைவன் அணுவாக இருக்கிறான், அணு கண்ணுக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோ. அப்ப அங்க கண்ணுக்கு தெரியாம ஒண்ணு இருக்குது, அதுதான் அணு. இது சிந்தனை யூகத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இறைவன் கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய அணுக்களாக இருக்கிறாங்கிறதான் சிதம்பர ரகசியம். அங்க போனா கண்ணுக்கு தெரியாது, ஆனா அங்க ஒண்ணு இருக்குது. காற்று கண்ணுக்கு தெரியல, ஆனா இருக்குதா இல்லையா? புரியுது? அந்த மாதிரி விண்ணு கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது இருக்கிறது அப்படிங்கறதுதான் சிதம்பர ரகசியம்னு சொல்றாங்க. அப்ப விண்ணு விண்ணா இருக்கிறது இறைநிலையே தான். அதுக்கு அடுத்தது காற்று. ரெண்டு விண்கள் சேர்ந்த மூலகத்துக்கு பேர் ஹைட்ரஜன் என்று பேர். ஹைட்ரஜன் காற்றுன்னு சொல்றாங்கல்ல. அப்ப ஹைட்ரஜன் என்ற காற்று, அதுக்கப்புறம் ஹீலியம் நாலு விண்கள், நைட்ரஜன் இருபத்தி ஒரு விண்கள், அது வரைக்கும் எல்லாமே காற்று கூட சேர்ந்தது. இன்னும் இருபத்தி நான்கு விண்கள் சேரும்போது எட்டு எலக்ட்ரான், எட்டு புரோட்டான், எட்டு நியூட்ரான் சேரும்போது அது ஆக்சிஜனாக மாறுது. அதுக்கு நெருப்புத்தன்மை வருது, அது எரியும் தன்மையுடையதாக இருக்குது. அப்ப இந்த காற்றா இருக்கிறது யாரு? இறைவனே தான். நெருப்பா இருக்கிறது யாரு? இறைவனே தான். நீரு, நீருங்கிறது என்ன? ரெண்டு பங்கு ஹைட்ரஜன் ஹெச் டூ, ஒரு பங்கு ஆக்சிஜன் ஓ, ஹெச் டூ ஓ, அதுதான் நீர். இப்ப மூலகங்கள் பல கூடி திரவ பொருள் பல உண்டாயிருச்சு இந்த பிரபஞ்சத்துல. அப்ப அந்த நீர் மூலகங்கள் நெருங்கி இயங்கும் போது அதுவே கெட்டி பொருளாக மாறுது. அதுதான் நிலம் என்று சொல்றோம். நீங்க ஒரு டம்ளர்ல தண்ணி பிடிச்சி உங்க வீட்டுல ஏதோ ஒரு ஓரத்துல வச்சிருங்க, ஒரு ஒரு மாசம் அப்படியே விட்டுருங்க, அதுல இருக்கிற தண்ணி எல்லாம் ஆவியாய் போயிரும். ஆனா அந்த தண்ணியோட கடைசியில ஒரு செடிமெண்ட் மாதிரி, ஒரு மண்ணு மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகி அப்படியே வறண்டு போய் கிடக்கும். பார்த்துட்டு இருப்பீங்களா? அப்ப தண்ணி கெட்டியாச்சுன்னா நிலமாக மாற்றம் பெற்றுவிடும். சரிங்களா? சரி, இப்ப நட்சத்திரம் கோள்கள் எல்லாம் எப்படி உருவாச்சு? அப்ப இறைவெளி அது இரண்டு ஆற்றல் இருக்கு. ஒண்ணு இருக்க ஆற்றல், ஒண்ணு விளக்கு ஆற்றல். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரே ஆற்றல் தான் இருக்க ஆற்றலாம் இருக்கு, அதே ஆற்றல் தான் விளக்கு ஆற்றலாம் இருக்கு. நான் உங்களுக்கு தக்காளி உதாரணமா சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஒரு தக்காளியை கையில வச்சு அமுத்துறீங்க, விரலுக்கு நடுவுல உள்ளங்கையில வச்சு அமுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க இருக்க ஆற்றலை உள்ள கொடுக்குறீங்க தக்காளிக்குள்ள. பட் அந்த தக்காளி என்ன ஆகுது? உள்ள நீங்க கொடுத்த ஆற்றல் உள்ள போயிட்டு அது அப்படியே வெளியே வருது பிதுக்கிட்டு. அப்ப வெளியில வந்த ஆற்றல் தனின்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க முடியாது. உள்ள போன ஆற்றல் தான் வெளியே வருது. அப்ப இருக்க ஆற்றல் தான் விளக்கு ஆற்றலா மாறுது. அப்ப அந்த இருக்க ஆற்றல் விளக்கு ஆற்றல் ரெண்டுமே இருக்கிறதால ஒரு இயக்க ஒழுங்கு இங்க கிரியேட் ஆகுது. இதுதான் இறைவனுடைய பேரறிவுல ஒரு விஷயம். அதாவது நிலவு சுத்துது, புரிஞ்சுக்கோங்க, பூமி சுத்துது. இந்த ரெண்டையுமே சுத்தவெளி சூழ்ந்து அழுத்துது. ரெண்டையுமே நெருங்கி கொண்டாந்து சேர்க்கறதுக்கு சுத்தவெளி முயற்சி பண்ணுது. அது வேலை சூழ்ந்து அழுத்துறது தானே, ரெண்டையும் இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் பூமி வேகமா சுத்தும் போது அதுல இருந்து ஒரு விளக்கு ஆற்றல் வருது. சந்திரன் வேகமா சுத்தும் போது அது ஒரு விளக்கு ஆற்றல் வருது. அப்ப இந்த சுத்தவெளி என்னதான் சூழ்ந்து அழுத்தினாலும் இந்த ரெண்டுல இருந்து வந்த விளக்கு ஆற்றல் இந்த இரண்டையும் ஒண்ணு சேர்றதுக்கு விடமாட்டேங்குது. அப்ப இந்த ரெண்டுல இருந்து வர்ற ஆற்றல் ஒன்றை ஒன்று தள்ளுது, சுத்தவெளி ரெண்டையும் இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. இந்த ரெண்டும் அட் டைம் நடந்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சுழற்சி ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. அதைத்தான் இயக்க ஒழுங்கு என்று நம்ம சொல்றோம், ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன் என்று சொல்றோம். அப்ப இறை துகள்கள் எப்படி தோன்றியச்சுன்னு சொன்னோம். நுண் அதிர்வுடன் கூடிய சூழ்ந்தழுத்தத்தினுடைய விளைவு இறைவெளியே இறை துகள்களாக மாற்றம் பெற்றது. அப்போ இந்த இறைவெளியினுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் இந்த தற்சுழற்சி பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த துகள்கள், அதுதான் காந்தம் என்று சொல்லப்படுகிறது. காந்தம் காந்தம்னா நீங்க ஏதோ பெருசா சிரமமா ஒண்ணும் நினைக்க வேண்டாம். இந்த இறை துகள்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் காந்தமாக பிரபஞ்ச பேராற்றலாக இருக்கிறது. சரிங்களா? இப்போ தண்ணி இருக்குது, நீங்க பாக்குறீங்க, தண்ணி ஆத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல சுழன்று ஓடும், பாத்திருக்கீங்களா? சுழல். அப்ப அதுக்கு பேர் என்னன்னு சொல்றீங்க? டேய் அங்க பாரு சுழல் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொன்னு, காற்று அடிக்குது நம்ம வீட்டுக்கு பக்கத்தால, ஒரு இடத்துல அந்த காற்று அப்படியே சுழன்று அடிக்குதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அங்க போடுறா சுழல் காற்று என்று சொல்றீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, காற்று தான் சுழலும் போது அது தனியா தெரியுது பாருங்க, சுழல் காற்றுன்னு. காற்றே சுழலும் போது சுழல் காற்று, நீரே சுழலும் போது சுழல் நீர். அப்ப காற்று தான் சுழல் காற்றா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி இறைநிலையே சுழலும் போது சுழலும் சுத்த வெளியாக இறை துகள்களாக இருக்கிறது. அது சுழலக்கூடிய சுத்தவெளி. இது அசையாம இருக்கிற சுத்தவெளி, அது அசையக்கூடிய சுத்தவெளி. அதைத்தான் காந்தம் என்று நம்ம சொல்றோம். சரி, இந்த இடத்துல இரண்டு விண் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விண் பழைய விண் எலக்ட்ரான், ஒரு விண் சரி ஒரு விண் புதிய விண் எலக்ட்ரான், இன்னொரு விண் பழைய விண் புரோட்டான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் இயற்கை சூழ்ந்து அழுத்தும் போது இந்த வேகமா இருக்கிறத மையமா வச்சு மெதுவா வேகமா சுழல்றது, மெதுவா சுழல்றத மையமா வச்சு சுத்தறக்க ஆரம்பிச்சிடும்.
இது உங்களுக்கு புரிய வைக்கணும்னா நீங்க கோபி பிஸ் விளையாண்டுருக்கீங்களா? கோபி பிஸ் அது ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கிராஸா பிடிச்சிட்டு அப்படியே சுத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? சரிங்களா? சின்ன வயசுல நம்ம விளையாண்டுருப்போம். அந்த விளையாட்டுல ரெண்டு பேரும் சரியான வெயிட்டா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் கரெக்டா சுத்திட்டே வருவாங்க. இதுலயே ஒருத்தர் ரொம்ப குண்டா ஒருத்தர் ஒல்லியா இருந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த குண்டா இருக்கிறவர் நடுவுல நின்னுட்டு அப்படியே சுத்திட்டே இருப்பாரு. அந்த ஒல்லியா இருக்கிறவர் அந்த குண்டா இருக்கிறவரை சுத்தி சுத்தி ஓடிட்டு இருப்பாரு. கவனிச்சு பாருங்க. சின்ன குழந்தை கூட கோபி பீஸ் விளையாண்டு பாருங்க. பெரியவங்க நடுவுல தான் நிற்போம், சின்ன குழந்தை தான் சுத்தும். அப்ப என்னன்னா வெயிட் அதிகமா இருக்கிறது நடுவுல நின்றும், வெயிட் கம்மியா இருக்கிற லேசா இருக்கிறது சுத்த ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இது இயற்கை. அப்ப தற்சுழற்சி விளைவு அதிகமானது எங்க இருக்குது பாருங்க, வெளியில ப்ளூ கலர்ல ஓடிட்டு இருக்கு, தெரியுதா? தற்சுழற்சி விரைவு குறைவா இருக்கிறது மையத்தில் இருக்குது, ரெட் கலரும் லைட் ப்ளூ கலர்லயும். அது வெயிட் கம்மியா இருக்கிறது. அப்ப வெயிட் கம்மியா எது இருக்குது? Electron, proton, neutron. Electron weight கம்மியா இருக்குது, ஸ்பீடா வேலை ஓடுது, அது வெளியில சுத்துது. புரோட்டான் அதுக்கு உள்ள இருக்குது, நியூட்ரான் அதுக்கும் உள்ள இருக்குது. அப்ப உயிர் காற்றுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஓ டூ ஆக்சிஜன் நெருப்பு, சரிங்களா? அதுதான் இந்த எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரானா இணைப்புல இயங்கிட்டு இருக்குது. அடுத்தது இதனோட தொடர் இயக்கம் தான் நீர், ஹெச் டூ ஓ. ரெண்டு பங்கு ஹைட்ரஜன் ஒரு பங்கு ஆக்சிஜன் சேர்ந்துச்சுன்னா நீர். அது கூட கூட அது மண்ணாகிறது. மண்ணுல பலவிதமான உலோகங்கள் மாற்றம் பெறுது, அதுதான் கோளமாக வருது. அப்ப அந்த கோள்களுடைய மையப்பகுதி அதனுடைய கனத்த அணுக்கள் எல்லாம் ஒன்று கூடும் போது அங்க வெப்பம் உருவாகுது. அந்த வெப்பம் அதிகரிக்கிறதுனால அந்த வெளிச்சம் நட்சத்திரமாக மாறுகிறது. மொத்தம் மொத்தமா எரியிற கோளா மாறுது. அப்ப அதைத்தான் நம்ம சூரியன் என்று சொல்றோம். அப்ப லேசான விரைவு அதிகமாக இருக்கிற அந்த விண்கள் வெளியேயும் கனத்த விண்கள் உள்ளேயும் இயங்குவது இயற்கையினுடைய சிஸ்டம். இதுக்கு பேர் துல்லிய சமதள சீர்மை தத்துவம் அப்படின்னு பேர். ஓகேவா? சரி, ஓகே. அப்ப இதோட நம்ம நிறைவு பண்ணுவோம். சரிங்களா? கரெக்டா நான் முன்னாடி ஏதோ வகுப்பையும் இதோட தான் நிறைவு பண்ணி வச்சிருக்கேன். காலம் கருதி நம்ம நிறைவு பண்ணுவோம். அடுத்த வகுப்புல இதை கண்டினியூ பண்ணுவோம். இது ஒரு நாலு வகுப்பு நீங்க கண்டினியூவா கரெக்டா வரணும். அப்பதான் இந்த தத்துவம் ஃபுல்லா புரியும். இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா, நான் தான் சொன்னேன்ல அப்படியா, நீங்க இந்த உலகத்தை பார்க்கிற விதமே வேற மாதிரி ஆயிரும்.
சரிங்களா? நாம் இந்த உலகத்தை பார்க்கிற விதம், இறைவன் எங்க இருக்கிறான்னா தூண்ல இருக்கிறான், துரும்புல இருக்கிறான்னு பேசிட்டே இருக்கிறோமே தவிர, எந்த தூணை பார்த்தாலும் இறைவன் தெரியமாட்டேங்கிறான், எந்த துரும்பை பார்த்தாலும் இறைவன் தெரிய மாட்டேங்கிறான். தூண் துரும்ப பார்த்தா கூட தெரியாட்டி பரவாயில்ல, ஒரு மனுஷனை பார்த்தா கூட இறைவன் தெரியறது இல்லை நமக்கு. என்ன காரணம்? அந்த அளவுக்கு நாம மயக்க நிலையில, மாயை நிலையில இருக்கிறோம். அப்ப இந்த தத்துவத்தை நீங்க ஆழ்ந்து சிந்திக்க சிந்திக்க என்ன நடக்கும்? இந்த இறைநிலையே எல்லாமா மாறி இருக்குது அப்படிங்கிற உண்மை நிலை நமக்கு தெரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, பார்க்கிற பொருள் எல்லாமே இறைநிலையாக காட்சியளிக்கும். சரிங்களா? பார்க்கிற பொருள் எல்லாம் இறைநிலையாக காட்சியளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். சரி சரி, ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. ஆஹ் நாம் உங்களை வாழ்த்து நிறைவு செய்வோம். இன்றைய தினம் மிக தெய்வீகமான சிந்தனையிலே கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.